அனைத்து பண்பட்ட நல்லுள்ளங்களுக்கும் என்னுடைய இனிய பணிவான நல்வணக்கங்கள். இந்த காணொளியில் நான் உங்கள் கூட பகிர்ந்து கொள்ள போகிற ஒரு முக்கியமான விஷயம், அதுவும் பகுதி 5 எதனுடைய தலைப்பு பற்றியது அப்படின்னு பார்த்துட்டோம்னா, எலக்ட்ரிக்கல் வாகனங்களின் பெருக்கத்தில் சிறப்பான முன்னேற்றங்கள் வர வேண்டும் அப்படிங்கிற ஒரு தலைப்பினுடைய 5வது பாகம். இந்த 5வது பாகத்தில் எதை பற்றி உங்கள் கூட பகிர்ந்து கொள்ள போகிறேன்னா, இந்த ஓலா அப்படிங்கிற நிறுவனத்தினுடைய ஒரு மோசமான ஒரு உற்பத்தி, எலக்ட்ரிக்கல் வாகனங்களினுடைய ஒரு மோசமான ஒரு உற்பத்தியினுடைய ஒரு பின்புலம், அவங்களுடைய அந்த ஓலா நிறுவனத்தினுடைய அடிப்படை குணம் என்ன, அவங்க எந்த மாதிரி தங்களுடைய உற்பத்தியை கொடுக்குறாங்க, தொடக்கத்தில் அவங்க நுழையும் போது நம்ம நாட்டுக்குள்ளார, அதாவது இந்த இந்திய திருநாட்டுக்குள்ளார அவங்களுடைய நிறுவனத்தை தொடங்கின போது என்னென்ன மாதிரியான குறைபாட்டோடு அதை தொடங்கினாங்க, இதை பற்றிலாம் நான் எனக்கு தெரிந்த, எனக்கு கிடைத்த தகவலை அடிப்படையாக வச்சு நான் உங்களோட பகிர்ந்து கொள்ள போகிறேன். அதில் இந்த ஓலா அப்படிங்கிற நிறுவனம் அது நுழைந்த போது அந்த ஆண்டுகள் மற்ற விவரங்களெல்லாம் நீங்கள் ஆன்லைனில் இருக்குது, நீங்கள் தேடி அதை படிங்க. ஏன்னா அது படிச்சிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு தெளிவு கிடைக்கும். அந்த ஓலா நிறுவனம், அந்த ஓலா நிறுவனத்தினுடைய ஓனர்னு சொல்லக்கூடிய முதலாளி என்ன எப்படின்னா, ஒரு டேக்ஸியில் போயிட்டு இருந்திருக்கிறாரு. டேக்ஸியில் போயிட்டு இருந்தபோது என்னாச்சுன்னா, அவரை இடையிலேயே ஏதோ ஒரு பிரச்சனைனால சண்டைனால இறக்கி விட்டாங்க. அந்த ஒரு கருத்து மோதல் அல்லது முரண்பாடு, அது வந்து எப்படின்னா, அந்த எவ்வளவு தொகை கொடுக்கணும் போய் சேர வேண்டிய இடத்துக்கு அப்படிங்கிற இதில் பேச்சு வழக்கில் அந்த ஒரு என்ன சொல்கிற பேச்சுவார்த்தையினுடைய ஒரு குறைபாட்டில் அவங்களுக்குள்ளார கருத்து வேறுபாடு வந்ததாகவும், அதனால் இடையில இறக்கி விட்டதாகவும், அந்த இடத்துல இறங்குனவர் அவர் யோசித்தவர் அப்போ இதுக்கு ஒரு தீர்வு கொண்டு வரணும்னு நினச்சிட்டு ஓலா அப்படிங்கிற ஒரு நிறுவனத்தை உருவாக்குனதாகவும் சொல்கிறாங்க. ஆனால் அப்படி உருவாக்குனவங்க அந்த ஓலா நிறுவனத்தை எப்படி பரப்புனாங்க, எப்படி அந்த ஆட்டோ ஓட்டுநர், அப்புறம் கார் ஓட்டுநர், இந்த மாதிரியான வாகனங்களினுடைய ஓட்டுநர்களை மயக்கி இந்த ஓலாக்குள்ளார அவங்கள வாகனத்தை இணைக்க வச்சு, அதுக்கப்புறம் ஓலா நிறுவனம் எப்படி எப்படிலாம் வந்து தவறான செயல்களெல்லாம் செஞ்சுது அப்படிங்கிறத இப்போ அடுத்தது பார்ப்போம். இந்த ஓலா நிறுவனம் தமிழ்நாட்டுக்குள்ளார வந்து, தமிழ்நாட்டில் குறிப்பாக சென்னையில் அந்த ஓலா நிறுவனம் வரதுக்கு முன்னாடி வரைக்கும் சீட்டிங்னு சொல்லக்கூடிய ஏமாற்று பேர் வழியில் நிறைய பேர் இருந்தாங்க. அதாவது எப்படின்னா, ஒரு இடத்துக்கு கூட்டிகிட்டு போகிறதுக்கு சுற்றி அடித்து என்ன சொல்கிறது, தெரியாத பாதையெல்லாம் போயிட்டு அப்புறம் காசு அதிகமாக வாங்குவாங்க. இந்த மாதிரியான பிரச்சனைகள்லாம் இருந்தது. ஓலா அதுக்கப்புறம் யுபர், ரெட் டாக்ஸி இந்த மாதிரியான நிறுவனங்கள் வந்ததுக்கப்புறம் என்னாச்சுன்னா அது படிப்படியாக குறைய ஆரம்பிச்சிருச்சு. எல்லாம் அவங்க ஒரு நேர்மையான வழிக்கு ஒரு எப்படி சொல்கிறதுன்னா இது இந்த ஒரு அமைப்பினுடைய ஒரு கட்டுப்பாட்டில் வர ஆரம்பித்தாங்க. ஆனால் அதே சமயம் என்ன பண்ணியிருக்கணுன்னா, அவங்க எடுத்து நடத்தின அந்த நிர்வாகத்தினுடைய திட்டங்கள், சட்டங்கள், அப்புறம் நிதிமுறைகள், கோட்பாடுகள் இப்படி சொல்லக்கூடிய விஷயங்கள்ல அவங்க ஒரு உறுதியான ஒரு நேர்மையாக இருந்திருக்கணும். ஆனால் ஓலா ஆரம்பத்தில் எல்லாரையும் இணைக்க சொன்னபோது என்ன பண்ணிட்டாங்கன்னா, நிறையா காசை வந்து அந்த ஓட்டுநர்களுக்கு தேவையில்லாமல் அனாவசியமாக ஊக்கத்தொகைங்கிற பேரில் நிறைய கொடுத்துட்டாங்க. அந்த ஊக்கத்தொகைங்கிற பேரில் கொடுத்து அவங்களோட நிறுவனத்தை வளர்க்கணும் அப்படிங்கிற ஒரு நோக்கத்தில் நிறைய காசு இறச்சிட்டு அதுக்கப்புறம் அதன் பின்பு என்ன பண்ண ஆரம்பிச்சிட்டாங்கன்னா, அந்த இறைச்ச பணத்தை எல்லாம் திரும்ப எடுக்கிறதுக்காக நிறைய பிடித்தங்களை செய்ய ஆரம்பித்தாங்க. அதுவும் அந்த ஓட்டுநர்களினுடைய இதில் இருந்து அவங்களுடைய உழைப்புக்கான கூலியிலிருந்து. இது என்னாச்சுன்னா காலப்போக்கில் அது ஒரு பெரிய பிரச்சனையாகி அவங்க ஓலாவுக்கு எதிராக போராட்டங்களும் அவங்க வாகன இயக்குநர்களில் நடத்தினாங்க. வாகனத்தினுடைய உரிமையாளர்களும் அதில் பங்கெடுத்தாங்க. இது மாதிரி ஒரு பெரிய பிரச்சனை இன்னமுமே ஓடிக்கிட்டு தான் இருக்குது. கோயம்பேடில் ஏதோ பெரியார் சாலைன்னு என்னமோ ஒன்று வரும். அந்த முகவரியில் தான் அந்த அலுவலகம் இன்னமும் இருக்குது. அதில் என்ன ஒரு மொபைலில் செயலி சரியில்லை, செயலி சரியாக வேலை செய்யலை அப்படின்னு சொல்லி அந்த குறைபாட்டை போய் சொல்லலான்ட்டு போனோம்னா ஒரு நாள் முழுக்க உட்கார வச்சுருவாங்க. உட்கார வச்சுட்டு காத்திருங்க காத்திருங்க அப்படின்னு சொல்லி அவங்கள ரொம்ப மனசளவில் என்னென்னா நோகடிப்பாங்க. ஒரு மனுஷன் அந்த நேரத்தை வீணடிக்கிறதுல அவன் போய் ஒரு என்ன சொல்கிறதுனா அந்த புக்கிங் எடுக்க ஆரம்பிச்சான்னா, சவாரியெல்லாம் பிடிக்க ஆரம்பிச்சோன்னா அவனுக்கு எவ்வளோ வருமானம் வரும்? ஒரு நாள் 1000 2000 ஓட்டுறவனுக்கு அங்கே உட்கார வச்சு அவனை வந்து ரொம்பவே மனசை நோகடிச்சிருவாங்க. இனிமேல் நீங்கள் வரவே கூடாது, எந்த பிரச்சனைக்கும் வரக்கூடாது, பிரச்சனையும் அவங்க மனசுக்குள்ளார அந்த ஓலா நிறுவனத்தினுடைய மனசுக்குள்ளார என்ன ஒரு நினைப்புனா, அப்படி உட்கார வச்சு அவங்கள காக்க வச்சு அவங்கள ரொம்ப சித்திரவதை பண்ணணும்னா அது தன்னால் அடுத்தது இந்த பிரச்சனையெல்லாம் வராத மாதிரியான ஒரு நிலைமைக்கு முன்னேறுவாங்க அப்படின்னு வந்து அவங்களுடைய நினைப்பு. ஆனால் நம்ம பயன்படுத்துகிற இந்த மின்னணு வசதியில், அதுவும் குறிப்பாக மென்பொருள் சம்மந்தமான விஷயங்களில் விடயங்களில் அவங்க என்ன நினைக்கல அப்படின்னா, இது வந்து அடுத்தடுத்தது வளர்ந்து கொண்டு வர்றது, அடுத்தடுத்தது சரியாகும், நாம் இதை பார்த்து அவங்களுக்கு பொறுமையாக சொல்லிக் கொடுக்கணும், இந்த பிரச்சனையை தீர்த்து கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு நினப்பெல்லாம் அவங்களுக்கு இல்லை. நமக்கு அங்கே ஆர்ட்ரு, அங்கே புக்கிங் எடுக்கணும், அந்த சவாரி எடுக்கணும், அதில் வருமானம் நமக்கு வரணும். அதோட அதுதான் வந்து என்ன சொல்கிறதுன்னா ஒரு பாட்டாளியாக இருக்கக்கூடிய, ஒரு அறியாமையில் இருக்கக்கூடிய ஆட்டோ, கார் இந்த மாதிரியான வாகனங்களுடைய ஓட்டுநர்களை வச்சு பயன்படுத்தக்கூடிய ஒரு கருவியை அவங்க பயன்படுத்திகிட்டு இருந்தாங்க ஓலா. சரி, இவங்க ஒரு பக்கம் காசு சம்பாதிக்கிறாங்க, இந்த மாதிரி நடத்துகிறாங்க, நம்ம விட்டுறலாம். போத குறைக்கு தவறு இந்த ஓலா மேலே இருக்கும். அதாவது எப்படின்னா புக்கிங்கே சவாரியே கொடுக்குறதில்ல ஏதாவது பிரச்சனை சிக்கல் வந்தால் அது சரியான ஒரு விடயத்தை நம்ம அவங்களுக்கு கொடுக்கணும். அதை கொடுக்க மாட்டாங்க. அலுவலகம் வர சொல்லுவாங்க. இல்லைன்னா வந்து அந்த ஓலா மேலே ஒரு தவறு ஏதாவது இருந்து, இப்போ ஒரு உதாரணத்துக்கு வழித்தடத்தை சரியாக காமிக்காமல் போயிடுச்சுனாவோ, அல்லது வேறு ஏதாவது அதாவது புக்கிங் வரதில் தாமதம் ஏற்பட்டிருந்தாவோ, குறிப்பிட்ட நபருக்கு ஏதாவது வராமல் இருந்தாவோ, அது சம்மந்தமான ஒரு பிரச்சனைகளுக்கு, அல்லது வாகனத்தில் ஏதாவது பிரச்சனை, அதுவும் குறிப்பாக ஓலாக்கு சம்மந்தமான வாகனங்களை எடுத்து ஓட்டுற ஓட்டுநர்களும் இருக்கிறாங்க. அவங்க அந்த வாகனத்தை எடுத்துகிட்டு வந்தாவோ மிகப்பெரிய ஒரு என்ன சொல்கிறதுனா, அவங்கள கையாளுவதில் அங்கே ஒரு நல்லா பாடி பில்டிங்னு சொல்லக்கூடிய அந்த பவுன்சர்ஸ்னு சொல்லக்கூடிய உடல் கட்டமைப்பு இருக்கக்கூடிய மனிதர்களை அங்கே ஒரு 4 பேர்த்த வச்சுட்டு அவங்கள கொண்டு அவங்க அங்கே வந்த அந்த ஓட்டுநர்களை தூக்கி வெளியில் தள்ளுவாங்க. இந்த மாதிரியாக அவமதிக்கிற வேலையெல்லாம் பண்ணியிருக்கிறாங்க ஓலா. அதே ஓலா என்ன பண்ணிட்டாங்கன்னா, இப்போ சமீபமாக நான் எலக்ட்ரிக் வாகனம் தயாரிக்கிறேன், நான் ஆராய்ச்சி பண்ணுறேன், அதை பண்ணுறேன், இதை பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி ஒன்றும் தரமே இல்லாத ஏகப்பட்ட இப்போ அந்த வாகனத்தை வாங்கி ஓட்டினா திரும்ப திரும்ப பிரச்சனை வர மாதிரியான வாகனமாக தான் அவங்க அதை தயாரிக்கிறாங்க. அது எப்படி அவங்களால மட்டும் அப்படி தயார் பண்ண முடியுது? ஆமாம், மாட்டேன். உலகத்தில் எத்தனையோ இது மென்பொருள் நிறுவனங்கள்லாம் இருக்குது. ப்ராஜெக்ட் அந்த இதை பண்ணி கொடுக்கக்கூடிய, ப்ராஜெக்ட் பண்ணி கொடுக்கக்கூடிய ஒரு இதெல்லாம் நிறுவனங்கள்லாம் வச்சுருக்காங்க. எதுலேயும் வராது. இந்த ஓலாவில் மட்டும் ஏன் வந்து பிரச்சனை இவ்வளோ வருது அப்படின்னு பார்க்கையில அவங்களுடைய ஒரு தனித்துவமான கொள்கை தான் இதுக்கு காரணமாக போயிடுது. ஏன்னா ஓலா ஸ்டார்ட் அப் நிறுவனமாக வரும்போது பணத்தை வாரி இறைச்சாங்க. சின்ன மீனை போட்டு பெரிய மீனை பிடிக்கிறேன் அப்படிங்கிற ஒரு கதையை, ஒரு தத்துவத்தை வச்சுக்கிட்டு என்ன பண்ணிட்டாங்கன்னா, அந்த ஓட்டுநர்களுக்கு ஏழை எளிய மக்கள் அவங்க இந்த பிழைப்புக்கு ஒரு தொழிலுக்கு அல்லது வேலைக்கு அன்றாட கூலிக்கு வரும்போது அவங்களுக்கு ஆரம்பத்தில் நிறைய பணத்தை போட்டாங்க. அவங்க பாட்டாளியாக இருக்கிறவங்க, ஏழையாக இருக்கிறவங்க, அன்றாட கூலி, அன்றாடம் இப்போ எனக்கு தங்களுக்கான தேவையை ஒரு 400 500 ரூபாயில் அவங்க பார்த்துக்கிட்டு என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த ஒரு குறிப்பிட்ட வருமானத்தையும் தினமும் அவங்க அடைஞ்சிக்கிட்டு அவங்க வாழ்க்கையை ஒரு ஸ்மூத்தான்னு சொல்லக்கூடிய ஒரு மிருதுவான ஒரு எளிமையான வழியில் நடத்திக்கிட்டு இருப்பாங்க. அவங்கக்கிட்ட போய் திடீர்னு 400 500 ரூவா வாங்கிட்டு இருந்தவங்களுக்கு 1000 1500 ரூபாயை கொடுத்தாங்கன்னா அவங்க மனசு எங்கே போகும்? அப்போ அந்த மாதிரி மனசு போன மக்கள் திரும்ப இந்த அதாவது 400 500 ரூபா கிடைக்க வேண்டிய இடத்துல 1000 1500 ரூபாயை கொடுத்து மறுபடியும் என்ன பண்ணிட்டாங்கன்னா, அது அப்படியே ரிவர்ஸ் அந்த அதிகமாக ஒரு 1000 ரூபா, ஒரு 500 600 இல்லை 500 600லேருந்து ஒரு 1000 ரூபா வரைக்கும் அந்த எச்ச பணத்தை வாரி இறைச்ச அவங்க ஓலா திரும்ப அந்த பணத்தை எடுக்கிறதுக்காக என்ன பண்ணாங்கன்னா, அவங்ககிட்ட பணத்தை பிடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ 400 500 ரூபாயை அன்றாட கூலியை பார்த்துட்டு இருந்தவங்க என்னாச்சுன்னா 200 300 ரூபாய்க்கு அவங்க வருமானம் குறையும் போது அவங்களுக்கும் அதில் திடீர்னு ஏகப்பட்ட சிக்கல்கள் வந்துச்சு. அப்போ வந்து நானும் எப்போன்னா 2019லேருந்து 2020 வரைக்கும் அந்த ஓலானுடைய ப்ராசஸ் பிபிஓ ப்ராசஸ்லாம் வேலை பார்த்துட்டு இருந்தேன். அப்போ ரொம்ப மோசமாக இருக்கும். அவங்க என்ன சொல்கிறதுன்னா, அவங்க இந்த வாகன ஓட்டுநர்கள் ஓலாவில் தங்களுடைய வாகனங்களை நினச்சோ அல்லது ஓலானுடைய வாகனங்களை எடுத்தோ அதை அதில் பிழைப்பு பார்க்கணுன்னு நினைக்கிறவங்க, ஒரு வருமானத்தை பார்க்கணுன்னு நினைக்கிறவங்க ஒரு அழைப்பு கொடுத்து அழுவாங்க, கதறுவாங்க, திட்டுவாங்க, இல்லைன்னா வந்து கோவப்படுவாங்க. அத்தனை விஷயத்துக்கும் யார் மூல காரணமாக இருப்பாங்கன்னு பார்த்துட்டா இந்த ஓலானுடைய நிர்வாகம் தான். இந்த ஓலானுடைய நிர்வாகம் அந்த அளவுக்கு வந்து ஒரு மோசமான ஒரு தொடக்கத்தை ஏற்படுத்திச்சு. சரி, நீ என்ன வேணாலும் பண்ணிக்கோ, சரி அது உன்னுடைய தனிப்பட்ட விஷயம் உனக்குள்ள. ஏன்னா இது இந்த மாதிரியான ஒரு சூழ்நிலை சொமேட்டோலையும் வந்தது. சொமேட்டோலையும் இந்த பிரச்சனை மாதிரியான பிரச்சனை வந்தது. என்னென்னா அவங்க என்ன காரணம்னே வெளிப்படையாக சொல்ல மாட்டாங்க. சொல்லாமல் ஒரு என்ன சொல்கிறதுனா அவங்களுடைய ஒரு திட்டத்தை ஒரு ஊக்கத்தொகை அடையிறதுக்கான ஒரு பாதையை நம்பி அந்த இடத்துல எதுலனா அந்த புக்கிங்னு சொல்லக்கூடிய அல்லது ஆர்டர் எடுக்கிறதுன்னு சொல்லக்கூடிய விஷயங்களில் என்ன பண்ணுவாங்கன்னா, அவங்க அந்த நிறுவனத்தை நம்பி அதில் அந்த ஒரு என்ன சொல்கிறதுனா அவங்க கொடுத்துருக்க விதிமுறைகள் படி வேலை செய்ய ஆரம்பிப்பாங்க. நமக்கு இந்த அளவுக்கு நம்ம ஒரு எஃபர்ட் கொடுக்கலாம், உழைப்பு கொடுக்கலாம், நமக்கு இந்த ஒரு வருமானம் நமக்கு கிடைக்கும். இப்போ இந்த ஒரு வருமானம் வந்துச்சுன்னா நம்ம ஒரு நல்ல மொபைல் வாங்கலாம், அல்லது ஒரு நல்ல வாகனத்தை நம்ம புதுப்பிக்கலாம், அது வாகனத்துலேயே சிறப்பான உதிரி பாகங்களை வாங்கி நம்ம பொருத்திக்கிட்டோம்னா அது நீண்ட காலத்துக்கு நல்லா வரும், நம்ம நல்லா சாப்பிட்லாம், ஒரு நல்ல ஒரு ஆரோக்கியத்தை பார்க்கலாம். இல்லை வீட்டில் இருக்கிற அம்மாவுக்கோ தங்கச்சிக்கோ அக்காவுக்கோ அண்ணனுக்கோ தம்பிக்கோ இல்லை யாருடைய குடும்பத்துக்கோ என்ன பண்ணலான்னா அவங்களுக்கு ஒரு நல்ல மருத்துவத்தை கொடுத்து அவங்க உடல் நலத்தை தேட்டலாம். இப்படியெல்லாம் அவங்களுடைய திட்டங்களை, கனவுகள்னு சொல்கிறத விட திட்டங்களை வகுத்து வைப்பாங்க. அந்த திட்டங்களை வகுத்து வச்சிருக்கிற காலத்தில் அதுவும் குறிப்பாக என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரு எப்படியும் வந்து ஒரு 50% அந்த பிழைப்பு தேடி வர மக்கள் மனைவியினுடைய தாலி நகைகள் இதெல்லாம் அடகு வச்சோ அல்லது வீட்டை அடமானம் வச்சோ எதையாவது ஒன்று வச்சு அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா தங்களுடைய முதலீடுகளை அங்கே கொண்டாந்து செலுத்துவாங்க. முதலீடு செலுத்தினதுக்கப்புறம் அந்த முதலீடு செலுத்தின சில நாட்கள்லேயே இந்த மாதிரி ஓலா நிறுவனம் அவங்களுக்கு கொடுக்க வேண்டிய ஒரு ஊக்கத்தொகையாக இருக்கட்டும் அல்லது சம்பளமாக இருக்கட்டும் அதில் கை வச்சு அதில் பிடித்தம் பண்ணாங்கன்னா அவங்க ரொம்பவே வந்து பாதிக்கப்படுறாங்க. அதுவும் இல்லாமல் அந்த மாதிரி பிடித்தம் பண்ணிட்டாங்க அப்படின்னா சரி இன்னும் கொஞ்சம் ரொம்ப நேரம் கண் முழிச்சு நம்ம வேலை செய்யலாம் வேலை செய்யலாம் அப்படின்ட்டு தூக்கத்தை கெடுத்துட்டு வேலை செஞ்சு எங்கேயாவது விபத்தை ஏற்படுத்தியிருக்கிறாங்க. இப்படியெல்லாம் வந்து அந்த ஓலா நிறுவனம் அப்படிங்கிறது அதனுடைய ஸ்டார்ட் அப் தொடக்கத்தை இந்த அளவுக்கு மோசமாக அது என்ன சொல்கிறதுன்னா, அது அது குறிப்பாக இந்த கிறிஸ்துவ மதத்தினுடைய ஒரு கிறிஸ்துவ மதத்தில் அதுவும் அமெரிக்கா, இங்கிலாந்து இந்த மாதிரியான நாடுகளில் கடைபிடிக்கக்கூடிய அதுவும் அரசாங்கத்தினால் ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஒரு தத்துவம். இந்த தத்துவம் ரொம்ப நீண்ட நாட்களுக்கு எந்த நாடுலேயும் வந்து நிலைக்காது. ஏதாவது ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு மேலே ஒரு முட்டிக்கிட்டு இல்லை இடிச்சுக்கிட்டு ஒரு பிரச்சனையை கொண்டு வந்துடும். ஒரு பெரிய அளவில் நஷ்டத்தை கண்டிப்பாக மக்கள் மற்றும் அரசாங்கத்துக்கு கொடுக்கணும். இந்த மாதிரி நம்ம எந்த ஒரு நிறுவனத்துக்கும் நம்ம அதனுடைய ஸ்டார்ட் அப் தொடக்கத்தை நம்ம கொடுக்கக்கூடாது. நீங்கள் தொடக்கத்தை என்ன பண்ணணும், உழைப்பு முதலீடு பண்ணலாம். உழைப்பு முதலீடு பண்ணி அதில் நிறைய வருவாயை ஈட்டி அதை என்ன பண்ணலான்னா அந்த நிறுவனங்களுக்கு நம்ம கொடுக்கலாம். எந்த தொடக்கத்தில் ஆரம்பத்தில் ரொம்ப நிறையா பேரை வந்து சேரணும். இந்த குறிப்பாக இந்த ரிலையன்ஸ் கம்பெனி ரிலையன்ஸில் அந்த ஜியோன்னு சொல்லக்கூடிய நிறுவனத்துலையும் இதே பிரச்சனையை தான் பண்ணிட்டு கிடக்குறானுங்க. தொடக்கத்தில் நல்ல ஒரு கவர்ச்சியை ஒரு ஈர்ப்பை ஏற்படுத்தி அதில் எல்லாத்தையும் வர வச்சுட்டு அதுக்கப்புறம் டேட்டா டிராஃபிக்கு, நெட்வொர்க் டிராஃபிக்கு அந்த இதுன்னு ஆனதுக்கப்புறம் அப்புறம் மறுபடியும் மக்கள் வந்து அவஸ்தைப்பட வைக்கிறானுங்க. அது முன்னாடி அவனுங்க வந்து யோசிக்க மாட்டானுங்க. எந்த ஒரு அளவுக்கு அந்த ஒரு கட்டமைப்பை தயாரிக்கிறாங்க அல்லது உருவாக்குறாங்க, அந்த ஒரு எல்லைக்குட்பட்டு அவன் நம்ம அதுக்குள்ளார ஆட்களை சேர்த்திக்குவோம், அதுக்கப்புறம் படிப்படியாக அதை மேம்படுத்துவோம், அதை விரிவுபடுத்துவோம் அப்படிங்கிற ஒரு எண்ணம் அப்படிங்கிறது அந்த இந்த ரிலையன்ஸ் ஓலா மாதிரியான நிறுவனங்களுக்கு கிடையாது. அப்போ இதை என்ன பண்ணணும், நம்ம அரசாங்கம் தான் நடவடிக்கைகள் எடுக்கணும். இந்த ஓலா நிறுவனங்களில் இந்த மாதிரி சவாரி எடுத்து வருமானம் பார்க்கலாம் அப்படின்ட்டு வராங்க பார்த்தீங்களா. அவங்கள வரவங்களுக்கு என்ன பண்ணுவாங்கன்னா, எங்கே ஒரு சவாரி எடுத்துகிட்டு கொண்டு போய் ஒரு இடத்துல இறக்கி விட்டாங்கன்னா அதே இடத்துல நிற்க சொல்லுவாங்க, வெயிட் பண்ண சொல்லுவாங்க. ஏன்னா இது ஒரு இது மாதிரி என்ன சொல்கிறதுன்னா, அன்றாட ஒரு வளர்ச்சிக்கான ஒரு அடிப்படை மாதிரி. ஒவ்வொரு இடத்துலையும் போயிட்டு இந்த மாதிரி ஓலா ஓலான்னு அவங்க நிறுத்தி வண்டி நிறுத்தி அந்த அதுக்கு அதில் கேன்வாஸும் பண்ணணுமா, அதுக்கப்புறம் சவாரியும் எடுக்கணுமா, நாள் கணக்கில் காத்திருக்கணுமா, இந்த மாதிரியான விஷயங்களெல்லாம் அவங்க ஓலா வந்து பண்ணதுனால அது அடிப்படை தலைமை என்னாச்சுன்னு பார்த்துட்டோம்னா, ஒரு பாட்டாளி மக்கள், ஏழை எளிய மக்களினுடைய வயிற்றுல அடிக்கிற மாதிரி ஆயிடுச்சு. இது தொடர்ந்து என்ன பண்ணணும் அப்படிங்கிறத நம்ம பார்த்துட்டோம்னா, நீங்கள் நம்ம என்ன ஒரு நிலைப்பாட்டை ஒரு கட்டமைப்பை நிறுவினாலும் அது அந்த அன்றாடங்காட்சி கூலி வேலை செய்யக்கூடிய மக்கள் என்ன நினைப்பாங்கன்னா, இது வந்து ஒரு நிரந்தரமாக இருக்கும் அப்படின்னு. ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு ஒரு 5 வருடங்கள், 10 வருடங்களாவது அல்லது குறைந்தது ஒரு 5 வருடங்களாவது அந்த புதிய கட்டமைப்பை என்ன சொல்கிறதுன்னா பராமரிச்சுக்கிட்டே அந்த ஒரு நிலைப்பாட்டுக்கு வந்துட்டு அதுக்கப்புறம் மக்கள் அதில் பழகிட்டாங்க அப்படின்னதுக்கப்புறம் மக்கள்கிட்ட அதை மறுபடியும் சொல்லி அடுத்த மேம்பாடுக்கான இதாக அவங்களுக்கெல்லாம் பயிற்சி கொடுக்கணும். ஏன்னா நம்ம படித்தவங்க மாதிரி அவங்க மக்கள் கிடையாது, பாட்டாளி மக்கள், அன்றாட கட்சி மக்கள் கிடையாது. அவங்களுக்கு ஒரு திட்டம் இல்லை ஒரு சூழ்நிலை மாறுபடுது அப்படின்னா அவங்களுக்கு அப்படியே பயங்கரமாக பதட்டம், கை கால்லாம் உதற ஆரம்பிச்சிடும். இது என்ன சொல்கிறதுன்னா, ஒரு உதாரணத்துக்கு பேங்கிங் சிஸ்டமே வச்சுக்கோங்களேன். பேங்க்கில் தன்னால நம்ம இதில் சலான்னு சொல்லக்கூடிய அந்த காகிதத்தில் நம்ம எழுதி பணத்தை போட்டு வரோம் அப்படின்னா அந்த ஒரு திட்டம் மாறிடுச்சு, நம்ம என்ன பண்ணலாம், ஒரு டெபாசிட் மிஷினுக்கு போட்டுக்கலாம் அப்படிங்கிறதுல அந்த டெபாசிட் மிஷின் வந்ததுக்கப்புறமே அந்த டெபாசிட் மிஷின் மாறினதுக்கு நீண்ட காலம் எடுத்துக்கிச்சு. அதாவது எவ்வளவோ காலங்கள் கடந்து தான் டெபாசிட் மிஷினே பயன்படுத்த ஆரம்பித்தாங்க. அப்படி ஒரு சூழ்நிலை, அப்படி ஒரு இக்கட்டான ஒரு நிலமை நம்ம இயற்கையிலேயே இருக்குது. அந்த இயற்கையை உடைக்க அதை தான் அந்த ஓலானுடைய நிறுவனத்தினுடைய முதலாளியும் ஒரு கிறிஸ்துவர் தான். அந்த கிறிஸ்துவர் அப்படிங்கிறவங்களே வந்து கிறிஸ்துவ மதத்தில் இருக்கிற பெரும்பாலானவங்க, எல்லாரையும் நம்ம சொல்ல முடியாது. ஏன்னா ஒரு சிலரில் பார்த்தோம்னா நல்லா தெளிவாக இருப்பாங்க, நல்லா சரியாக பண்ணுவாங்க. ஆனால் அவங்கக்கிட்ட இருந்து நம்ம கற்றுக்கிற மாதிரிலாம் இருக்கும். ஆனால் இந்த ஓலா நிறுவனத்தினுடைய முதலாளி, அந்த நிறுவனம், நிர்வாகம் அந்த மாதிரியான ஒரு அமைப்பில் இல்லை, அந்த மாதிரியான ஒரு மனநிலையில் குணத்தில் இல்லை. இவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா, நம்ம என்ன வேணாலும் பண்ணிக்கலாம், நாளைக்கு மக்களை நம்ம ஒரு பகடைக்காயை உருட்டிக்கலாம் அப்படின்ட்டு. இனிமேல் எந்த ஒரு ஸ்டார்ட் அப் நிறுவனமும் இங்கே வந்ததுன்னா பணத்தை இறச்சி மக்களை ஈர்க்கக்கூடிய திட்டங்களில் செயல்களில் ஈடுபடக்கூடாது. அப்படி ஈடுபட்டு ஏதாவது மக்கள்கிட்ட வந்து ஒரு பிரச்சனையை வச்சு தான் அவங்களுடைய உற்பத்தி, அவங்களுடைய மேம்பாடு, வளர்ச்சி இதெல்லாம் சரியான அளவில் இல்லை அப்படின்னா அவங்களுடைய ஒரு 50%, அதாவது இது சம்பாரிச்சிருப்பாங்க பார்த்தீங்களா, வருமானம் மட்டுமே பார்த்து வந்துருப்பாங்க பார்த்தீங்களா, அதெல்லாம் 50% நம்ம இந்திய அரசாங்கம் என்ன பண்ணணும், மக்களினுடைய யார் யாரெல்லாம் பாதிக்கப்பட்டாங்களோ அவங்களுடைய வளர்ச்சிக்காக அந்த 50% சொத்துக்களை வருமானத்தை எடுத்துடணும். அது வருமான சொத்துக்களை அரசாங்கம் கைப்பற்றி அதை அந்த நிறுவனத்துக்கு கீழே பணிபுரிந்த மக்களினுடைய அடுத்த வளர்ச்சிக்காக அதில் ஒரு கடன் கொடுக்குறதா இருக்கட்டும், இல்லை மற்ற திட்டங்களை ஏற்படுத்துகிறதா இருக்கட்டும், இந்த மாதிரியான விஷயங்களுக்கு பயன்படுத்திடணும். இனிமேல் வெளிநாடுகளில் இருந்து யார் ஒரு முதலீடுக்கு வந்தாலும் என்ன பண்ணணும்னா, இந்த மாதிரியான ஒரு கராரான சட்டத்திட்டங்கள் மூலமாக, விதிமுறைகள் மூலமாக அவங்கள ஒரு கடிவாளம் போட்ட குதிரை மாதிரி நம்ம கையில் வச்சுக்கலாம். இல்லைன்னா மூக்கணாங்கயிறு குத்துன ஒரு மாடு மாதிரி நம்ம கையில் அவங்கள கட்டுப்பாடோடு வச்சுக்கணும். இல்லைன்னா தாங்கள் என்ன பண்ணாலும் தான் தோன்றித்தனமாக நம்ம இந்திய நாட்டுக்குள்ளார செஞ்சுட்டு அதை இழப்புகளை ஏற்படுத்திட்டு மக்கள் மேலே பழியை போட்டுட்டு போயிடுவாங்க. அப்புறம் நம்ம என்ன பண்ணுவோம், நம்ம இந்திய அரசியலமைப்பு தான் அந்த மக்களை மறுபடியும் மேம்படுத்துறது எப்படின்னு, தவறு வராமல் இருக்கிறது எப்படின்னு பார்க்குறதுல மண்டையை போட்டு குழப்பிக்கிட்டு இருக்கணும்.
இன்றைக்கி இந்த ஓலா நிறுவனம் தயாரிக்கிற அந்த ஸ்கூட்ரு, எலக்ட்ரிக் ஸ்கூட்டரில் ஏகப்பட்ட பிரச்சனைகள் வந்துக்கிட்டு இருக்குது. 40,000 ரூபாய்க்கு ஒரு எலக்ட்ரிக் ஸ்கூட்டர் அவங்க விற்கிறதுக்கு இறங்கி வந்திருக்காங்க அப்படின்னா, இப்போ அவங்களுக்கு அவங்களுடைய சரிவு பங்கு சந்தையாக இருக்கட்டும், அல்லது இது அதாவது வெளிச்சந்தையில் விற்பனை ஆகிறதா இருக்கட்டும், அதெல்லாம் எவ்வளோ அடி வாங்கியிருப்பாங்க, எவ்வளோ நஷ்டங்கள் ஏற்பட்டிருக்கும், எவ்வளோ கெட்ட பெயர் வாங்கியிருப்பாங்க. இந்த கெட்ட பெயர் இவங்க இன்றைக்கி நேற்று வாங்கினது கிடையாது. இது எப்போ நான் 2019 2020 அந்த ஓலா ப்ராசஸில் வேலை பார்க்கும்போது அப்போலேருந்தே இது இருக்குது. என்னென்னா அவன் ஆரம்பித்து தொடங்கினது அந்த ஓலாவாக போயிட்டான் இந்த மாதிரியான ஒரு அமைப்பை. ஆனால் அந்த தொடங்கினவன் என்ன பண்ணணும்னா ஒரு தெளிவாக இருக்கணும். ஏதாவது ஒரு சின்ன கட்டமைப்பு ஏற்படுத்தினாலும் அதை அப்படியே மெயின்டைன் பண்ணிட்டு வர மாதிரி பராமரிச்சுக்கிட்டு அதில் இருக்கக்கூடிய சிக்கல்கள்லாம் தவிர்த்துட்டு நல்லபடியாக ஒரு என்ன சொல்கிறதுன்னா சேவைகளை மக்களுக்கு வழங்கிட்டு வந்துட்டு இருந்திருக்கணும். ஆனால் அவன் என்ன பண்ணிட்டான், இந்த மக்கள் அந்த அதில் பணிபுரியவங்களுடைய அன்றாடங்காட்சி மக்களுடைய மனசை போட்டு நசுக்கு நசுக்கு நசுக்கியிருக்கான். என்ன நம்ம நாட்டில் நம்ம என்னென்னா மக்கள் நம்ம எந்த வழியில் நம்ம அவங்கள நசுக்குனாலும் அவங்கள அடித்தாலும் ஒடுக்குனாலும் நேராக எங்கே போய் நிற்பாங்க அப்படின்னு பார்த்துட்டோம்னா, அரசியல் அமைப்பு சரியில்லைப்பா, அரசாங்கம் சரியில்லைப்பா, அரசாங்கம் சரியாக பணிபுரியலப்பா அப்படின்னு தான் வந்து நிற்பாங்க. அது கடைசியில் எங்கே வரும் அப்படின்னா, நம்ம அரசியலமைப்பை மேம்படுத்தக்கூடிய ஒரு சமூக ஆர்வலர்கள், தன்னார்வலர்கள் இருப்பாங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கு தான் மன அழுத்தம் வந்து சேரும். காரணம் என்னன்னா, பணம் வாங்கிட்டு அரசியல், அதாவது நம்ம அரசு பணிகளில் பணம் வாங்கிட்டு வேலை செய்கிறவன், நீங்கள் உங்களுக்கு என்ன ஆனால் என்ன லாபம் தானே, நஷ்டம் தானே, மக்கள் பிரச்சனை தானே, இல்லாட்டி ஒரு ஒத்துழைப்பு நிலையில் இருந்தால் என்ன, எதில் இருந்தால் எங்களுக்கு என்ன, எங்களுக்கு சம்பளம் வருது, நாங்கள் எங்கள் குழந்தை குட்டியை பார்க்கணும், எங்கள் உடலை பராமரிச்சுக்கணும், பாதுகாத்துக்கணும், அப்புறம் நாங்கள் இப்போ பிரச்சனையில் மாட்டாத மாதிரி நாங்கள் தப்பிச்சுக்கணும் அப்படின்னு தான் வந்து இருப்பாங்க. ஆனால் நம்ம உள்நாட்டுக்குள்ளார பிரச்சனைகள் வரக்கூடாதுன்னு நினைக்கிறாங்க பார்த்தீங்களா, ஒரு அமைதியாக இருக்கணும் நம்ம நாடு அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு இப்போ என்ன மாதிரியான ஆளுங்கள்னு வச்சுக்கோங்களேன். ஏன்னா எங்களுக்கெல்லாம் நாங்களாம் ஒரு தன்னார்வமாக வந்து எடுத்து செய்கிறோம். எங்களுக்கெல்லாம் எந்த ஒரு வருமானமும் அரசாங்கத்துக்கிட்டேருந்து கிடையாது, எந்த ஒரு திட்டமும் எங்களுக்கு கிடையாது. ஒவ்வொரு காணொலியை பதிவிடுறோம் அப்படின்னா நாங்கள் தான் கை காசு செலவு பண்ணி ரீசார்ஜ் பண்ணி இன்னொன்று தகவல் எடுக்கிறதுனாலும் ஊர் ஊராக நல்லா பேருந்து கட்டணங்கள்லாம் போட்டு போயிட்டு வந்துட்டு நிறையா தகவல்கள் சேகரித்து அதனுடைய பிரச்சனைகள்லாம் எடுத்து கொண்டு வரோன்னு வச்சுக்கோங்களேன். அப்படி எங்களுக்கு ஏன் வந்து இந்த மாதிரி இருக்குது அப்படின்னா, நாங்களாம் ஒரு சமூகத்தில் ஒரு எப்படின்னா எந்த ஒரு விஷயமும் எந்த ஒரு பிரச்சனையிலையும் வேண்டாம், பிரச்சனை இல்லாத ஒரு சமூகம் சுற்றியும் இருக்கணும், எங்கள் மனசுக்குள்ளாரையும் இருக்கணும் அப்படின்னு நினைக்கிற ஒரு தன்னார்வலர்களுக்கு என்ன ஆகும்னா, இது ஒரு பெரிய மிகப்பெரிய அழுத்தமாக ஆகும். இதுக்கு மூல காரணம் எவன், மூல காரணமான ஒரு அமைப்பு அல்லது திட்டம் அல்லது தத்துவம் அல்லது ஒரு கொள்கை அல்லது என்ன சொல்கிற ஒரு விதிமுறை, சட்டமுறை அல்லது வேறு எதுவாக வேணாலும் இருக்கட்டும், அது எது அப்படின்னு தேடி அலையிறது இருக்குது பார்த்தீங்களா. தூக்கம் கெடுத்து நான் நடுராத்திரிலாம் எழுந்திரிச்சி பேசிட்டு என்ன சொல்கிறதுன்னா, சாப்பாடும் சரியாக சாப்பிட நேரத்துக்கு சாப்பிட முடியாமல் அந்த ஒரு விதத்தில் நாங்கள் என்ன பண்ணுறோன்னா கஷ்டப்பட்டுக்கிட்டு தான் இருக்கிறோம். இப்போ எங்களுக்கு ஒரு அழுத்தம் கொடுக்குற ஒரு பிரச்சனை வர வேணாம்னு நீங்கள் நினச்சிங்கன்னா, இந்த ஓலா மாதிரியான நிறுவனங்கள் பணிபுரிகிற, அதாவது பணி கொடுக்குற இடங்கள் இதெல்லாம் வந்து எந்த மாதிரி ஆன ஒரு பிரச்சனைகள் ஓடுது, மக்களுக்கு அன்றாடங்காட்சி மக்களுக்கு எப்படி அன்றாட பொழைப்பு போகுது அப்படிங்கிற விஷயத்தெல்லாம் தயவுசெய்து கருத்து கணிப்பு எடுங்க. நல்லா மக்களை ஒரு வெளிப்பாட்டுத்தன்மையோடு இருக்க விடுங்க. அவங்களுக்கு தேவையான அடிப்படை விஷயங்கள் அப்படிங்கிறதையும் கொஞ்சம் பார்த்து பண்ணுங்க, கவனமாக பண்ணுங்கள். இன்னொன்று, இந்த மாதிரியான நிறுவனங்கள் நம்ம நாட்டுக்குள்ளார தொடங்குறாங்கனாவே இந்த ஒரு விதியாக அவங்ககிட்ட சொல்லிடுங்க. அதாவது மக்களுக்கு குழப்பும் விதமாக அல்லது அரசியலமைப்புக்கு அரசாங்கத்துக்கு எதிராக தூண்டும் விதமாக எந்த ஒரு செயலை செய்தாலும் 50% வருமானமானது அரசாங்கத்துக்கு அந்த மக்களுடைய மேம்பாட்டுக்காக வழங்கிவிட வேண்டும் அப்படின்னு சொல்லியிருங்க. 50% அவன் சம்பாரித்த வருமானமாகவே வச்சுருக்கிறான் அப்படின்னா, அதாவது இந்த முதலீடு செஞ்சது, பங்கு சந்தையில் இருந்து எடுத்தது, அதுக்கப்புறம் முதலீடு பண்ணினது, அப்புறம் அதில் நிறைய கட்டமைப்புகள் கட்டமைச்சது, நிறைய வசதிகளை ஏற்படுத்தினது, இதெல்லாம் தாண்டி வருமானம் மட்டுமே பார்த்துருப்பான் பார்த்தீங்களா. ஏன்னா இத்தனை வசதிகள் கட்டமைப்புகளை தாண்டி ஒரு என்ன சொல்கிறதுனா, ஒரு குடிமகன் அல்லது குடிமகள் அல்லது குடிமக்களினுடைய ஒரு நிம்மதியான ஒரு நிதானமான ஒரு தெளிவான சிந்தனை அப்படிங்கிற ஒரு விஷயம் அது மிகப்பெரிய சொத்து. அந்த மிகப்பெரிய சொத்துங்கிறதுல கை வச்சு குழப்புறான் அவன் வந்து மக்களை ஏதாவது ஒரு வகையில் அவங்களுடைய மனநிலையை மாற்றி அமைக்கிறான், வேறு வழிக்கு அவன் செலுத்த பார்க்குறான், அல்ல அதாவது வருமானமாக இருக்கட்டும் அல்லது வேறு ஏதாவது அரசியல்வாதிகளினுடைய தூண்டுதல்னால ஒரு அரசியல் நோக்கமாக இருக்கலாம் அல்லது போராட்டத்தை ஏற்படுத்துகிறதா இருக்கலாம். எதுவாக இருந்தாலும் அந்த மாதிரி வந்ததுன்னா கண்டிப்பாக ஒரு அபராதம் வைக்கணும், ஃபைன் போடணும், பெனால்ட்டி போடணும். அபராத தொகையை மக்களுக்கே வந்து கொடுக்குற மாதிரியான ஒரு வசதிகள்லாம் ஏற்படுத்தணும். அப்புறம் மக்கள் செய்கிற தவறுகளை எதுவாக இருந்தாலும் அதை பகுத்து பார்த்து அதுக்கு அறிக்கை சமர்ப்பணம் பண்ணணும்னு சொல்லி கொஞ்சம் கராராக பிடிங்க. கண்டிப்பாக நம்ம அந்த ஓலா மாதிரியான நிறுவனங்கள் அவங்க ஒரு தெளிவான நிலைப்பாட்டில் இல்லை அப்படின்னா அவங்க இந்த எலக்ட்ரிக் ஸ்கூட்டரை தயாரிக்கிற மாதிரியான ஒரு வாய்ப்புக்கு ஒரு இடத்துக்கு அவங்க வந்து வரதுக்கு தகுதியே இல்லாதவங்களாயிருவாங்க. அவங்களுக்கும் நம்ம பங்குச்சந்தையில் பணத்தை கொட்டிட்டு ஓலா எலக்ட்ரிக் ஸ்கூட்டர் தயாரிங்க, அதில் மேப் வர மாதிரி தயாரிங்க, டிரைவர்லெஸ் ஸ்கூட்டர் தயாரிங்க அப்படின்னு வந்து நம்ம அவங்ககிட்ட கொடுத்துட்டு கிடக்குறோம். ஆனால் அவன் என்ன பண்ணுறான், கொஞ்சம் கூட வந்து ஒரு தரம் இல்லாத வாகனத்தை உற்பத்தி பண்ணி நமக்கு கொடுத்துக்கிட்டு கிடக்குறான். அவன் நம்ம அந்த மாதிரியான ஆட்கள் மேலே நடவடிக்கை எடுத்தால் அவனதெல்லாம் வந்து தடை செய்யுங்கன்னு நான் கேட்டுக்கிறேன். என்னுடைய இந்த காணொலி பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைபர் ஆகிக்கோங்க. யார் யாருக்கெல்லாம் இந்த காணொலியை பார்த்தா ஒரு நல்ல ஒரு சிந்தனை அவங்களுக்கு ஒரு தெளிவு கிடைக்கும் அப்படின்னு உங்களுக்கு தோணுதோ, இந்த காணொலி பார்க்குறவங்களுக்கு தோணுதோ, அவங்க நீங்கள் அனுப்பி வச்சுங்க, பார்க்க சொல்லுங்கள். ஏன்னா நம்ம நாட்டை நாம் தான் நம்ம பாதுகாத்துக்கணும். நம்மளுடைய சமூகத்தை நாம் தான் ஒரு என்ன தெளிவுபடுத்தணும். அதனால் நம்மளுடைய பங்களிப்பை நம்ம முடிஞ்ச அளவுக்கு நம்ம கொடுப்போம். நன்றி, வணக்கம்.